டாஸ்மாக் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக இன்று தமிழகம் எங்கும் இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களே இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு தமிழக அரசை இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கு டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் மற்றும் சாதாரணமாக வேறொருவரை குறைத்து பேசுவதாக எண்ணாமல் துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய சம்பளம் கூட இருபத்தி ரெண்டு வருடங்களாக இருக்கின்ற டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு இல்லை. பத்தாயிரத்துக்கும் குறைவாக இது இல்லாமல் பணி பாதுகாப்பு அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இருபத்தி ரெண்டு வருடங்களாக வேலை செய்கின்ற தொழிலாளிகளுக்கு எந்த விதமான ஒரு அரசிலிருந்து வர வேண்டிய எந்த சலுகையும் கிடைக்கப்பெறவில்லை. அதை முன்னிட்டு பல வழக்குகள் நடைபெறுகிறது, வழக்குகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழலிலே தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற டாஸ்மாக் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக இன்று நடக்கின்ற ஆர்ப்பாட்டம் தமிழக அரசின் காதுகளுக்கு எட்டும், ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் காதுகளுக்கு எட்டும், ஐயா செந்தில் பாலாஜி அவர்களின் காதுகளுக்கு எட்டும் என்று சொல்லி இன்று நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தமிழக டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு ஒரு நல்லதொரு விடுதலையும் தீர்ப்பும் தருவார்கள் என்று நம்புகிறோம். ஆனா முதல்ல சொல்றாங்க, தேர்தல் வாக்குறுதி என்ன? டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண வேண்டும் சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதி இருக்கு, ஆனா செய்யல.
அவர் என்ன சொல்றாரு?
இல்ல, அவரு செய்யாத எந்த அரசு சொல்லும், செய்யாதுன்னு சொல்லாது. அதனால செய்யும்னு சொல்றாங்க. ஆனா நகரம்
அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன?
அடுத்த கட்ட.